ஹாய், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு மக்களே, கொஞ்சம் இது நினச்சிக்கிறாங்க. இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ அடுத்து தொடர்ந்து வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோர் பெயிண்ட் போடுறோம். பெரிய விஷயம் கிடையாது. கீழெல்லாம் நிறைய இன்னும் வேலைகள்லாம் இருக்குது. அடுத்தடுத்து நான் காட்டுறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடுறேங்கிறது நினச்சிக்கிறாங்க. இனிமேல் டெய்லி அடுத்தடுத்து வரும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாருங்கள், பாருங்கள் எப்படி அடிச்சு போய் ஒரு டோர்னா கொஞ்சமாவது நல்லா சொல்லுங்கள், நீங்களே பாருங்கள் இப்படி இருக்குது பார்த்தீங்களா டோரு. என்ன செய்ய, இந்த மாதிரி டோரை வந்து நம்ம இந்த மாதிரி ஆக்கிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. ஆனால் எவ்வளோ துருவு தட்டி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் இதில் வந்து கோல்டு வரும். நம்ம கோல்டு அடிக்கிறது இல்லை, அதனால் கோல்டன் ப்ரௌனையே அடிச்சு விட்டோம். இவங்களுக்காக தான் தண்டனை. அடுத்து என்ன ஃபால்ட் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து இது பாருங்க, படிக்கட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை இதெல்லாம் போட்டு க்ளீன் சரிங்களா? அது மாறலை பாருங்க, எப்படி இருக்கு? என்ன தூக்குறது இருக்கா? யாரும் ஏறினாங்கன்னா கீழே தான் விழணும். இதில் வேறு சீட்டு வேறு இருக்குது. நல்லா கொடுமையாக இருக்கு. ஃபினிஷிங்கில் எனக்கே என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. தகடு போய் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வீடியோ ஆரம்பிச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அந்த பெயிண்ட் டாட்டு டாட்டாக இருக்கிறத வந்து நம்ம எதுவும் இது பண்ண வேணாம். ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு பெயிண்டில் கவர் ஆகிடும், சரிங்களா? அதெல்லாம் எடுத்தோம்னா நம்ம இதோட சேர்ந்து எல்லாம் வந்துடும். நம்மளுக்கு மெயினாக துரு, சரிங்களா? அந்த சாந்து சைடில் ஒட்டியிருக்கும், அதுகள் மட்டும் எடுத்தாலே போதுமானது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். தெரியுதா? சாந்து இருந்து எல்லாமே நம்ம வந்து எடுப்போம். தெரியுதா? எல்லாம் பெயிண்ட் கரைகள் தான் இருக்கும். இந்த சைடு கலர் அடிச்சிருக்கோம்ல, அதில் உள்ள கலர், சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பெயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபுல்லாக அடித்து முடிச்சோன்னே காட்டுறேன். இதில் ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க? இந்த நான் குத்துறோம் பார்த்தீங்களா, இந்த இடையில எனக்கு குத்தி குத்தி அடிக்கணும். ரெண்டு சைட்லையும் இப்படி மாற்றி மாற்றி அடிக்கணும், சுற்றி சுற்றி அடிக்கணும். அதான் இதில் லேட்டாகும். அதோட மேலே அடிக்கிறதெல்லாம் ஈஸியாக கரகரன்னு ஓடிடும். தெரியுதாங்களா? அந்த மேலே பாட்டம் வந்து அடிக்கிறது வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். தெரியுதுங்களா? இது அடிக்கிறதுக்கு தான் பெரிய மண்டை. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் இது சர சரன்னு ஓடிடும் அடிக்கிறது. மண்டையாக உள்ளே உள்ளே வந்தால் அடிக்கிறதுக்குள்ளே மண்டை கஞ்சி போகும் எங்களுக்கு. வெட்ட விடாமல் அடிக்கணும். தெரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்குல்ல? ஃபுல்லாக அடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடிக்கிறது தான் பெரிய கொடுமைங்க. நேரம் உட்காந்து நல்லா பொறுமையாக அடிச்சு சும்மா எனக்கு யாரும் செஞ்சு விட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு போட்டு மண்டை காய். அது இது சாந்து அது இதுன்னு படுறதை க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை போல. தெரியுதா உங்களுக்கு? முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன்னா வெயிட் பண்ணுங்கள். ஒரு வழியாக போட்டாச்சுங்க. நீங்கள் பாருங்கள் எப்படி இருந்தது, எப்படி ஆக்கி வச்சுருக்கேன். இருங்க, இன்னும் காட்ட வேண்டியது இருக்கு. ஃபைனல் ஆயிடுச்சு ஒரு வழியாக. பாருங்கள்.
எப்படி இருந்த படிக்கட்டு இப்போ எப்படி ஆகிட்டு பார்த்தீங்களா? வேலை பெரிய விஷயம் கிடையாது, வேலைலாம் பெரிய மேட்ரு கிடையாது, பண்ணிடலாம். என்னன்னா அந்த இடைஞ்சலா இருக்குல்ல, அதுதான் மேட்ரு. சொன்னால் பெயிண்ட் கீண்ட் எல்லாமே எது இருந்தாலும் மறைஞ்சிரும். நிறைய வச்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சாந்து மட்டும் சிந்தாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுவும் பண்ணாங்கன்னா தயவுசெய்து சத்தம் போட்டுருங்க. கீழே இது வேறு, கீழே விழுந்தா ஒன்றும் கேட்க மாட்டேன். தட்டு தடுமாறி தான் எஞ்சி வர வேண்டியது இருக்கு. சூப்பராக இருக்காங்க. அப்படி சாந்தா இருந்தது, சம்முன்னு ஆகிட்டோமா? நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.